Opinion Tamil பார்வையாளர் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் யாசிர். ஏற்கனவே மகாராஷ்டிரா அரசியல்ல முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்த அந்த குரல் என்பது bjpக்கு ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தியிருந்த சூழ்நிலையில தற்போது மேற்கு வங்கத்திலேயுமே தன்னுடைய வலுவான குரலை பதிவு பண்ணியிருக்கிறாரு முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள். முதலமைச்சராக இருக்கக்கூடிய mamata banerjee அவர்களுக்கு நான் இருக்கேன், நீங்க இறங்கி அடிங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கொடுத்த அந்த குரல் ஒட்டுமொத்த bjpயவே கலங்கெடுக்க வச்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். பங்கா பவனுக்கு அனுப்பப்பட்ட ஒரே ஒரு கடிதம் இன்னைக்கு ஒட்டுமொத்த பாஜகவையுமே அந்த மாநிலத்துல காலி பண்ணியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த கடிதத்தில் அப்படி என்ன இருந்துச்சு, ஏன் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மேற்கு வங்க அரசியல்ல அந்த குரலை பதிவு பண்ணார்? இந்த வீடியோவில் விரிவா பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுமையா பாருங்க. மறக்காம நம்மளுடைய opinion tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாடு முழுவதும் இருக்கக்கூடிய பாஜக ஆளக்கூடிய மாநிலங்கள் அத்தனையிலையுமே வங்கதேசத்தவர்களை நாங்கள் நாடு கடத்த போறோம், அவங்கள சிறையில் அடைக்க போறோம் அப்படின்ற பேரில் மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் அத்தனை பேரையுமே போலீஸ் ஸ்டேஷனுக்கு கூட்டிட்டு வந்து அவங்கள டார்ச்சர் பண்ணி அவங்கள ஜுடிஷியல் கஸ்டடிக்கு அனுப்பக்கூடிய சம்பவம் என்பது தற்போது நாடு முழுக்க நடந்துகிட்டு இருக்கு. இதற்கான ரிப்போர்ட் அத்தனையுமே mamata banerjee அரசுக்கு உடனடியாக அனுப்பப்பட்டுக்கிட்டே இருக்கு. கடந்த ஜூலை இருபத்தி நாலாம் தேதி இது போன்ற ரிப்போர்ட்டுகளை பார்த்து அதிர்ச்சி அடைந்த mamata banerjee என்ன பதிவு போட்டார் அப்படின்னா, ராஜஸ்தானா இருக்கட்டும், ஹரியானாவா இருக்கட்டும், அங்கே இருக்கக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர்கள் அத்தனை பேரையுமே வங்கதேசத்தவர்கள் அப்படின்ற பேரில் முத்திரை குத்தி அவங்கள எல்லாத்தையும் டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த மொழி தீவிரவாதத்தை அவங்க உடனடியாக நிறுத்திக்கிறணும். டபுள் இன்ஜின் சர்க்காருடைய செயல்பாடுகளை பார்க்கும்போது எனக்கு அதிர்ச்சியாக இருக்கிறது, இதை ஒருபோதும் பொறுத்து கொள்ளவே முடியாது அப்படின்னு சொல்லி ஒரு பதிவை முதலமைச்சராக இருக்கக்கூடிய mamata banerjee அவர்கள் போட்ட பின்பு பார்த்தீங்க அப்படின்னா, ஹரியானா மாநிலத்துல பானிபட் போலீஸ் ஸ்டேஷன்ல மூணு நாளா என்னை வங்கதேசத்தவன் சொல்லி ஒத்துக்கிற சொல்லி போலீஸ் வந்து என்னை டார்ச்சர் பண்ணாங்க, நான் ஒத்துக்கிறவே இல்லை. கடைசியில வேற வழி இல்லாம அங்க இருக்கக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்களுடைய உதவியோட நான் அங்கிருந்து தப்பிச்சு என்னோட உயிரை கையில பிடிச்சிட்டு இன்னைக்கு மேற்கு வங்கத்துக்கு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புலம்பெயர் தொழிலாளர் தனக்கு நடந்த சம்பவத்தை விவரிச்சு பேசுவது வைரலாக ஆரம்பிக்குது. இப்படி முதலமைச்சர் ஒரு பக்கம் பதிவு போட்டு கண்டனத்தை தெரிவிக்கிறார், இன்னொரு பக்கம் பாதிக்கப்பட்ட ஒரு புலம்பெயர் தொழிலாளர் நடந்த சம்பவத்தை சொல்றாரு. இப்படி பல்வேறு கண்டனங்கள் அந்த மேற்கு வங்கம் முழுவதும் வந்த பின்பும் கூட bjp திருந்துவதாக இல்லைங்க. ஒன்றிய உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய, அமித்ஷாவுக்கு கீழே இருக்கக்கூடிய டெல்லி போலீஸ் பங்கா பவனுக்கு ஒரு கடிதத்தை அனுப்புறாங்க. அந்த கடிதம் தான் இன்னைக்கு ஒட்டுமொத்த மாநிலத்தையுமே bjpக்கு எதிராக திருப்பி இருக்கு. ஒரு bjp காரன் கூட வெளியே நடமாட முடியாத அளவுக்கு அது மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை இன்னைக்கு அமித்ஷாவுக்கு ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னே சொல்லலாம். அந்த கடிதத்துல என்ன இருந்துச்சு அப்படின்னா, ஜூலை இருபத்தி நாலு mamata banerjee பதிவு போட்ட அதே நாள்ல லோதி காலனியோடைய police station inspector Amit Dutt இவர் என்ன பண்றாருன்னா, பங்கா பவன்ல இருக்கக்கூடிய ஆபீஸ் இன்சார்ஜுக்கு ஒரு கடிதத்தை அனுப்புறாரு. என்ன கடிதம்? எட்டு வங்கதேசத்தவர்களை நாங்கள் வந்து பிடிச்சி வச்சிருக்கோம், அவங்க கிட்ட இருந்து நிறைய ஐடென்டி கார்டுகளை நாங்கள் வந்து பறிமுதல் பண்ணியிருக்கோம், டாக்குமெண்ட்ஸை பறிமுதல் பண்ணியிருக்கோம். ஆனால் அது எல்லாமே பங்களாதேஷ் மொழியில இருக்கு, அதாவது வங்க நாட்டுடைய அந்த மொழியில இருக்கு. அதனால இந்த டாக்குமெண்ட்டை எங்களால் படிக்க முடியல, இந்த டாக்குமெண்ட்டை எங்களுக்கு ஹிந்திலையும் இங்கிலீஷ்லையும் டிரான்ஸ்லேட் பண்ற மாதிரி ஒரு டிரான்ஸ்லேட்டரை எங்களுக்கு அனுப்பி வைங்க அப்படின்னு சொல்லி ஒரு கடிதத்தை அவர் அனுப்பி வைக்கிறார். இந்த கடிதம் தான் இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு அணுகுண்டை, ஒரு மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை மேற்கு வங்கத்துல உருவாக்கி இருக்கு. அதாவது இந்த இன்ஸ்பெக்டர் எழுதுறாரு தெரியுமா லெட்டர், இவர் பெங்காலி மொழியை வங்க நாட்டுடைய மொழி அப்படின்னு சொல்லி குறிப்பிட்டு எழுதியிருப்பது தான் இன்னைக்கு பிரச்சனைக்கு காரணம். உடனடியாக இந்த லெட்டரை காட்டி mamata banerjee அவர்கள் ஒரு பதிவை, ஒரு கண்டன அறிக்கையை எழுதுறாரு. அதுல அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அமித்ஷாவுக்கு கீழே இருக்கக்கூடிய டெல்லி போலீஸ் மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர்களையும் பெங்காலி மொழியையும் வங்க மொழியாக ப்ரொஜெக்ட் பண்றாங்க. ரவீந்திரநாத் தாகூரும் விவேகானந்தர் போன்றவர்களுடைய தாய்மொழி தான் பெங்காலி மொழி. இந்த பெங்காலி மொழியில தான் தேசிய கீதம் என்பது எழுதப்பட்டுச்சு. பல கோடி மக்கள் இந்த பெங்காலி மொழியை பேசிக்கிட்டு இருக்கிறாங்க. அரசியலமைப்பு சட்டம் அங்கீகரித்த இந்த பெங்காலி மொழியை எப்படி இவங்க வங்கதேசத்தை நாட்டுடைய மொழியாக ப்ரொஜெக்ட் பண்ணலாம்? இது அவமானப்படுத்துவதற்கு சமம், இது தேச விரோதம், இது அரசியலமைப்பு சட்டத்தை மீறுவதற்கு சமம். பெங்காலி மொழி பேசுபவர்களை அவமதிச்சுட்டாங்க. இந்த ஆன்டி பெங்காலி கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு எதிராக மிகப்பெரிய போராட்டம், ஒரு பதிலடி என்பது கண்டிப்பாக கொடுக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய கண்டன அறிக்கையை mamata banerjee அவர்கள் கொடுக்கிறார். இங்கே தான் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் mamata banerjeeக்கு ஒரு ஆதரவை கொடுக்கிறார். அவர் தன்னுடைய பதிவுல என்ன சொல்றாரு அப்படின்னா, தேசிய கீதம் எழுதப்பட்ட அந்த மொழியை பங்களாதேஷ் மொழியோட ஒப்பிட்ட ஒன்றிய அமைச்சகத்துக்கு கீழ் இருக்கக்கூடிய டெல்லி போலீஸ் திட்டமிட்டு இதை அவமானப்படுத்திருக்கிறாங்க. இது ஏதோ தற்செயலான ஒரு பிழையோ ஒரு எரரோ ஒரு ஸ்லிப்ஸோலாம் கிடையாது. இது வந்து அவங்களுடைய டார்க் மைண்ட் செட்டை காட்டுவதாக இருக்கு. நாட்டின் பன்முகத்தன்மையை சிறுமைப்படுத்தும் ஒன்றிய அரசியுடைய இருண்ட மனநிலையவே இது காட்டுது. இந்தி அல்லாத மாநிலங்கள் மீதான இந்த தாக்குதலை ஒரு சீல்டாக இருந்து, அதாவது பெங்காலி மொழிக்கும் அந்த மேற்கு வங்கத்துடைய மக்களுக்கும் ஒரு சீல்டாக இருந்து mamata banerjee அரணாக இருப்பார், இந்த தாக்குதலை சமாளிப்பார், இந்த தாக்குதலுக்கும் தக்க பதிலடியும் அவர் கொடுப்பார் அப்படின்னு சொல்லிட்டு தன்னுடைய ஆதரவை முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்திருக்கிறார். ஏற்கனவே பார்த்தீங்க அப்படின்னா மகாராஷ்டிரால அங்கே ஒரு மொழி போரே வந்து கிளம்புச்சு. ஹிந்தி தான் வந்து மூன்றாவது மொழி அப்படின்னு சொல்லி கட்டாயப்படுத்திய போது அங்க முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முதல் குரலாக தமிழ்நாட்டில் மட்டுமே எழுந்த இந்த இந்தி எதிர்ப்புக்கான குரல் என்பது தற்போது மகாராஷ்டிராவிலையும் எழுந்திருக்கு அப்படின்னு சொல்லி பதிவு போட்ட உடனேயே மகாராஷ்டிரா மாநிலமே ஒரு பதற்றத்துக்கு உள்ளாச்சு. இந்திக்கு எதிரானவர்களா நீங்க, ஸ்டாலின் வந்து இந்திக்கு எதிரானவர், அதே போல மகாராஷ்டிரா அரசியல்வாதிகள் இந்திக்கு எதிராக மாறிவிட்டார்களா அப்படின்னு சொல்லி bjp பதற்றமிட்டு ஒரு அறிக்கையெல்லாம் விட்டாங்க.
அந்த அளவுக்கு மகாராஷ்டிரா மாநிலத்துல ஒரு மொழிப்போர் நடந்த போது முதலமைச்சர் ஸ்டாலின் கொடுத்த அந்த குரல் தற்போது மேற்கு வங்கத்துக்கும் மாறி இருக்கு. மேற்கு வங்கத்துடைய பெங்காலி மொழியை வங்கதேச நாட்டுடைய மொழியாக இந்த ஒன்றிய பாஜக அரசு ப்ரொஜெக்ட் பண்ணதுனால அந்த உள்துறை அமைச்சகத்துக்கு கீழே இருக்கக்கூடிய டெல்லி போலீஸ் ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கு எதிராக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் முதல் ஆளாக மம்தா பானர்ஜிக்கு சப்போர்ட்டா கொடுத்திருக்கிறார். உடனே பதற்றமான இந்த bjp அமித் மால்வியா ஐடி விங்குடைய தலைவர் இவர் என்ன சொல்ல ஆரம்பிச்சிட்டாருன்னா, அதுல கைது செய்யப்பட்ட அத்தனை பேருமே வங்கதேசத்துடைய நாட்டை சேர்ந்தவர்கள் தான், அவங்கெல்லாம் வந்து மேற்கு வங்கத்தை சேர்ந்தவர்கள் அப்படின்னு சொல்லி mamata banerjee போய் சொல்றாங்க. நாட்டுடைய பாதுகாப்பு விஷயத்துல mamata banerjee அரசியல் பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லி அவர் ஒரு பதிவை போடுறாரு. நான் என்ன கேட்கிறேன் அப்படின்னா, அவர்கள் உண்மையிலே வங்கதேச நாட்டை சேர்ந்தவர்களாக இருந்தா நீங்க டெல்லி போலீஸ் யாருக்கு கடிதம் அனுப்பியிருக்கணும்? பங்களாதேஷுடைய எம்பசிக்கு கடிதம் அனுப்பியிருக்கணும். நம்ம இந்தியாவில் இருக்க தானே செய்து, டெல்லியில் இருக்க தானே செய்து, ஒன்று கடிதம் அனுப்பலாம், இல்லை நேரிலே போய் எங்களுக்கு வந்து உங்க நாட்டுடைய மொழியை வந்து ஒரு டிரான்ஸ்லேட்டரை கொடுங்க, எங்களுக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கு, அந்த கேஸுக்கு நாங்கள் சால்வ் பண்ணிக்கிறோம், எங்களுக்கு விசாரணைக்கு உதவும் அப்படின்னு சொல்லி யாருக்கு இவங்க கடிதம் அனுப்பியிருக்கணும்? பங்களாதேஷோட எம்பசிக்கு அனுப்பியிருக்கணும். எதற்காக மேற்கு வங்க மாநிலத்துடைய பங்கா பவனுக்கு அனுப்புறீங்க? தமிழ்நாடு இல்லைன்னு சொல்லிட்டு டெல்லியில் எப்படி இருக்கிறதோ அதே போலதான் பங்கா பவன் அப்படின்னு சொல்லிட்டு மேற்கு வங்க மாநிலத்துக்கு இருக்கு. அந்த பங்கா பவனுக்கு எதற்காக நீங்க கடிதம் அனுப்புறீங்க? அப்ப திட்டமிட்டு மேற்கு வங்கத்துடைய பெங்காலி மொழியை வங்கதேசத்துடைய மொழியாக தான் நீங்க சித்தரிப்பு பண்ணியிருக்கிறீங்க, அது திட்டமிட்டு பண்ணியிருக்கிறீங்க அப்படின்றத இதுல இருந்து உறுதிப்படுத்த முடியுதா? உடனே அபிஷேக் பானர்ஜி அவர் என்ன சொல்றாருன்னா, ஆர்டிகல் முன்னூத்தி நாற்பத்தி மூன்று மீதான டைரக்ட் அட்டாக் இது. எட்டாவது அட்டவணையில Bangladeshi அப்படின்ற ஒரு மொழியே கிடையவே கிடையாது. பெங்காலிய வங்கதேச மொழின்னு சொன்னதே இங்க வந்து அவமானம் மட்டும் கிடையாது, அது எங்களுடைய அடையாளம், கலாச்சாரத்தின் மீதான ஒரு தாக்குதல் தான். பெங்காலி மொழி பேசுபவர்கள் அவுட் சைடர்ஸ் கிடையாது, அவர்கள் இந்த மண்ணை சேர்ந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பதிவு போட்டிருக்கிறார். இந்த பிரச்சனை என்பது வெறுமன அரசியல்வாதிகள் கூட நிற்கல, சினிமா பிரபலங்கள் கூட இந்த பிரச்சனைக்கு இப்ப குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. குறிப்பாக மேற்கு வங்கத்துடைய சினிமா டைரக்டராக இருக்கக்கூடிய ஸ்ரீஜித் முகர்ஜி இவர் என்ன சொல்லிட்டார் அப்படின்னா, அது என்ன வங்கதேச மொழியா அப்படின்னு சொல்லிட்டு எம் போட்டு மூணு டாட் போட்டு எஸ் போட்டிருக்காரு. கண்டிப்பா அது கெட்ட வார்த்தையா தான் இருக்கும். அந்த கெட்ட வார்த்தையை போட்டுட்டு அது பெங்காலி மொழி, தேசிய கீதம் எழுதப்பட்ட அதே மொழி, இருபத்தி ரெண்டு மொழிகள் இருக்கக்கூடிய அதே மொழி அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். அதே போல பெங்காலியுடைய பாடகராக சிங்கராக இருக்கக்கூடிய ரூபம் இஸ்லாம் இவர் என்ன பதிவு பண்ணியிருக்காருன்னா, என்னையா அது இருபத்தி ரெண்டு மொழியில பெங்காலி மொழி ஒரு மொழி இல்லையா, ஏன் இப்படி வங்கதேச நாட்டுடைய மொழியாக இதை ஒரு மென்ஷன் பண்ணணும், இது வந்து உச்சக்கட்ட ஒரு முட்டாள்தனமாக இருக்கிறது, உச்சக்கட்ட புறக்கணிப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு அவர் தன்னுடைய கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறார். அதே போல பெங்காலியுடைய இன்னொரு சிங்கராக இருக்கக்கூடிய சுரோஜித் சாட்டர்ஜி இவர் என்ன போட்டிருக்கிறாருன்னா, பெங்காலி மொழியை வங்கதேச நாட்டுடைய மொழியாக இவங்க எல்லாம் சொல்றாங்க, இப்படி நம்முடைய மொழியை இவங்க புறக்கணிப்பது என்பது எனக்கு பெரிய ஆச்சரியத்தெல்லாம் ஏற்படுத்தல, இவங்க இப்படிதான் செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருமே தன்னுடைய கண்டனத்தை பதிவு பண்ணியிருக்கிறார்.
அப்போ மேற்கு வங்க மாநிலத்துடைய அந்த மொழியை, பெங்காலி மொழியை இன்னொரு நாட்டுடைய மொழியாக கருதி அவங்க அத்தனை பேரையுமே அகதிகளாக்கக்கூடிய செயல் திட்டத்தை இந்த ஒன்றிய பாஜக அரசும் பாஜக ஆளக்கூடிய மாநில அரசுகளும் சேர்ந்தே செய்கின்றன அப்படின்ற டவுட் இன்னைக்கு மம்தா பானர்ஜியால எழுப்பப்பட்டுக்கிட்டு இருக்கு. ஏற்கனவே தமிழ்நாட்டில் இதே போலதான் இந்தியை வந்து திணிச்சு ஒரு பிரச்சனையை வந்து ஏற்படுத்தினாங்க. அதே போல மகாராஷ்டிராவிலும் அந்த பிரச்சனையை ஏற்படுத்தினாங்க. இப்போ அது மேற்கு வங்கத்திலையும் இவங்க ஏற்படுத்துறாங்க அப்படின்றப்போ இந்தி அல்லாத மொழிகள் மீது இவங்க எப்படிப்பட்ட ஒரு தாக்குதலை செய்யறாங்க அப்படின்றதுக்கு இதெல்லாம் ஒரு சாட்சியாக மாறுது. இன்னைக்கு மேற்கு வங்கத்துடைய மொழியை இழிவுபடுத்தக்கூடிய இவர்கள் நாளைக்கு தமிழ் மொழியும் இழிவுபடுத்த தான் செய்வாங்க, மலையாள மொழியும் இழிவுபடுத்த தான் செய்வாங்க, கன்னட மொழியும் இழிவுபடுத்த தான் செய்வாங்க. இவர்களை பொறுத்த வரைக்கும் இந்தி சமஸ்கிருதம் மட்டுமே தான் இந்திய மொழியாக இருக்கணும்னு நினைக்கிறாங்களே தவிர எட்டாவது அட்டவணையில் இருக்கக்கூடிய இருபத்தி ரெண்டு மொழிகளையுமே அங்கீகரிக்கக்கூடிய அந்த மனப்பக்குவமோ பாங்கோ இவர்களுக்கு கிடையவே கிடையாது. சமீபத்தில் தான் ஆர்எஸ்எஸ் உடைய தலைவராக இருக்கக்கூடிய மோகன் பகவத் சொன்னார், சமஸ்கிருதம் தான் ஒவ்வொரு மாநிலத்திலையுமே ஒரு இணைப்பு மொழியாக இருக்கணும், மக்களுக்கு ஒரு இணைப்பு மொழியாக இருக்கணும், நாட்டுடைய மொழியாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தார். அதற்கான முன்னெடுப்பாக தான் இதெல்லாம் இவங்க செய்கிறாங்களா, இல்லை மேற்கு வங்கத்தில் எஸ்ஐஆர் இவங்க ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அவங்க பண்ணும்போது அங்கே இருக்கக்கூடிய புலம்பெயர் தொழிலாளர்கள் அத்தனை பேரையுமே மேற்கு வங்கத்துக்கு அனுப்பிவிட்டு அங்கே அவர்களை அத்தனை பேருடைய ஓட்டையுமே நீக்குவதற்கான வேலையில் செய்வதற்காக தான் இந்த பாஜக அரசுகள் இப்படி பண்றாங்களா அப்படின்ற கேள்வி எல்லாம் இன்னைக்கு பொது சபையில வைக்கப்பட்டுட்டு தான் இருக்கு. அப்போ ஒரு மாநிலமே இங்க பற்றி எரிஞ்சுக்கிட்டு இருக்கு. இதுவரைக்கும் அமித்ஷா இது குறித்து ஒரு விஷயத்தையும் ஒரு பார்வையும் சொல்லவே இல்லை. டெல்லி போலீஸ் மீது நடவடிக்கை எடுக்கவே இல்லை. ஏன் இப்படி ஒரு கடிதத்தை அனுப்புனீங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரணைக்கு உத்தரவிடவும் இல்லை. எதுவுமே பண்ணாம அமைதியாக கள்ள மௌனம் காக்குறாங்க அமித்ஷாவும் modi யும். ஆனா இதுவே தேர்தல் நெருக்கத்துல பாருங்க, மேற்கு வங்கத்துக்கு போகக்கூடிய modi என்ன சொல்லுவாரு, பெங்காலி மொழியை போல வருமா, இங்க விவேகானந்தர் வந்தார், ரவீந்திரநாத் தாகூர் வந்தார், தேசிய மொழியே எழுதப்பட்ட மொழி பெங்காலி மொழி தான் நாட்டுடைய ஒருமைப்பாட்டுக்கு உதவுகிறது, அப்படியெல்லாம் வடை சுடுவார் போய். ஆனா அந்த மாநிலத்துடைய அந்த மொழியை அங்க இருக்கக்கூடிய மக்களை இன்னொரு நாட்டவர் அப்படின்னு சொல்லி ப்ரொஜெக்ட் பண்ணி அவங்கள டார்ச்சர் பண்ணி அவங்கள ஜெயில் அடைக்கக்கூடிய வேலைகள் எல்லாம் இவர் தடுக்கவே மாட்டார். இது வெறும் மொழி பிரச்சனை மட்டும் கிடையாதுங்க. அந்த மாநிலத்தை சேர்ந்த அத்தனை பேரையுமே இவங்க தாக்கி இன்னொரு நாட்டவர்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன், நாளைக்கு மேற்கு வங்கத்தில் இருக்கக்கூடிய ஹரியானா புலம்பெயர் தொழிலாளர்கள் அடிக்க மாட்டாங்களா? ராஜஸ்தான்ல இருந்து வந்த புலம்பெயர் தொழிலாளர்கள் அடிக்க மாட்டாங்களா? இது ஒவ்வொரு மாநிலம் விட்டு மாநிலம் மாறிடாதா? நாளைக்கு தமிழ்நாட்டிலையும் இந்த பிரச்சனை வந்துடாதா? அப்போ இருக்கக்கூடிய எல்லா மாநிலங்கள்லையுமே மொழி ரீதியான பிரச்சனை என்பது புலம்பெயர் தொழிலாளர்கள் மீதான தாக்குதலாக மாறுச்சுன்னா ஒன்றிய பாஜக அரசால் அதை சமாளிக்க முடியுமா? இதைத்தான் அவங்க விரும்புறாங்களா? இதுல முதலமைச்சர் கொடுத்த அந்த ஆதரவு என்பது மிக மிக முக்கியமானதுங்க. நம்ம இந்தியாவில் எங்கெல்லாம் இந்தி திணிப்பு நடக்கிறதோ, எங்கெல்லாம் ஒரு மாநிலத்துடைய அந்த மொழிகள் மீதான தாக்குதல் நடத்தப்படுகிறதோ அங்கெல்லாம் முதல் ஆளாக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் கண்டனத்தை பதிவு பண்றாரு. இது உண்மையிலே மிகப்பெரிய அளவுக்கு வரவேற்கப்பட வேண்டிய ஒன்று. ஏன்னா இப்படி ஒரு முதலமைச்சர் தங்களுடைய மாநிலத்துக்கு ஒரு ஆதரவு தெரிவிக்கிறார் அப்படின்ற எண்ண ஓட்டம் அந்த மேற்கு வங்கத்தமா இருக்கட்டும், அது மகாராஷ்டிராவா இருக்கட்டும், அல்லது இன்ன பிற மாநிலங்களா இருக்கட்டும், அந்த மக்கள் அத்தனை பேருக்குமே ஏற்படும். அந்த எண்ணம் என்பது அங்கே இருக்கக்கூடிய தமிழர்கள் இருப்பாங்க தெரியுமா, அவங்க மீது ஒரு நல்ல அபிப்பிராயத்தை ஏற்படுத்தும். அப்போ முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் மேற்கு வங்க அரசியலில் கொடுத்த அந்த குரலை நான் கண்டிப்பாக வரவேற்கிறேன். நீங்க எப்படி நினைக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.